தட்டி கழித்து போதை தவழும் முதல் மாநிலமாக ஒரு tamilnadu இருந்த நிலையில நம்முடைய இளைஞர்கள் குறிப்பாக போதை வஸ்துக்கு ஆளாகி தினந்தோறும் சட்ட ஒழுங்கு பிரச்சனை எல்லாம் ஊடகங்கள் நிச்சயமாக நீங்கள் அறிய முடியும். உச்சகட்டமாக kallakurichi மாவட்டம் கருணாபுரத்தில் அறுபதுக்கு மேற்பட்டோர் கள்ளச்சாராயம், அதாவது மெத்தனால் அருந்தி அதன் மூலம் பெரிய அளவுக்கு ஒரு உயிர் சேதம் ஏற்பட்டு ஏறக்குறைய ஒரு நூத்தி ஐம்பதுக்கு மேற்பட்டவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்க அனுமதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். அவர்கள் கூட பொதுவாக கண் பார்வை இழந்தவர்களாகவும் அதே போல பல உடல் உறுப்புகள் செயலற்றவையாகவும் இருக்கின்ற அந்த சூழ்நிலை தான் ஒரு வேதனை தருகின்ற சூழ்நிலை. இதற்கு யார் முழுமையாக பொறுப்பேற்க வேண்டும்? இந்த விடியாத திமுக அரசை பொறுப்பு இந்த விடியாத திமுக அரசை இந்த இந்த விடியாத திமுக அரசை பொறுத்த இந்த விட இந்த விடியாத திமுக அரசை பொறுத்தவரை எதிலுமே வந்து ஒரு சட்ட ஒழுங்கை பேணி காக்க வேண்டும். ஒரு சமுதாயம் வந்து முழுமையான அளவிற்கு ஒரு அமைதி தவழும் தவழ்ந்து அதன் மூலம் வந்து போதை இல்லாத ஒரு மாநிலமாகவும் கள்ளச்சாராயம் இல்லாத ஒரு மாநிலமாக உருவாக்குவதுதான் ஒரு அரசுடைய முக்கிய கடமையாக இருக்க வேண்டும். ஆனால் இப்போது இந்த போதையும் போதை வஸ்துகளும் சரி, அதே போன்று கள்ளச்சாராய மரணங்களும் சரி சர்வசாதாரணமாக tamilnadu நடைபெறுகிறது என்று சொன்னால் ஒரு முதலமைச்சர் தமிழ்நாட்டுக்கு இருக்கின்றாரா என்கின்ற அந்த கேள்வி. இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை குறிப்பாக வந்து கையிலே வந்து உள்துறை கையில வைத்திருக்கின்ற முதலமைச்சர் ஸ்டாலின் விழுப்புரம் மாவட்டத்திலும் செங்கல்பட்டு மாவட்டத்திலும் அவர்களை பொறுத்தவரை வந்து ஒரு இருபத்தி ரெண்டு பேர் மரணம் அடைந்த சூழ்நிலை. அப்போ திரு மு க ஸ்டாலின் என்ன சொன்னார் அன்னைக்கு? நான் இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருக்க மாட்டேன், கடுமையான அளவுக்கு நடவடிக்கை எடுப்பேன், இரும்பு கரம் கொண்டு அடக்கி ஒடுக்குவேன் என்று சொல்லி வாய் சவடால் வந்து விட்டார். ஆனால் வாய் சவடால் விட்டவர் இன்னைக்கு அறுபதுக்கு மேற்பட்டவர்கள் இன்றைக்கு மரணம் அடைந்திருக்கின்றது கள்ளச்சாராயத்தால். ஒரு மிகுந்த ஒரு வேதனையும் அது இந்த அரசுக்கு தமிழ்நாட்டு மக்கள் கண்டனத்தையும் தெரிவிக்கின்ற ஒரு சூழ்நிலை தான் இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிறது. சரி, இது ஒரு kallakurichiயில கருணாபுரத்தில் ஏற்பட்டு நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் நேரடியாக போய் பார்த்து அதன் அடிப்படையில வந்து ஆறுதல் சொல்லி, அது மட்டும் இல்லாமல் வந்து பேட்டி கொடுக்கும்போது சொன்னாரு, அதாவது இந்த மெத்தனாலை வந்து விஷம், அந்த விஷத்தை முறிக்கக்கூடிய ஒரு மருந்து, அந்த மருந்து வந்து போதிய இருப்புகள் இல்லை என்று சொன்னார்கள். அது உண்மையிலேயே அந்த நேரத்தில் இருப்புகள் இருந்திருந்தால் நிச்சயமாக அந்த மெத்தனால் சாப்பிட்டதன் விளைவாக இந்த இறப்புகள் வந்திருக்க நியாயம் இல்லை, குறைந்திருக்கும், ஒரு அஞ்சாறு பேர் செத்துருப்பாங்க. ஆனா அரசுடைய மருத்துவத்துடைய அலட்சியத்தால் ஏறக்குறைய கிட்டத்தட்ட அறுபத்தி ரெண்டு பேர் மேல இறந்திருக்கின்றார்கள். அதுக்கப்புறம் வந்து எதிர்கட்சி தலைவர் வந்து அறிக்கை பேட்டி கொடுத்த பிறகு அவசர அவசரமா போய் பாம்பேல இருந்து போய் வந்து அந்த மருந்தை போய் வாங்கிட்டு வராங்க இன்னைக்கு. அதன் பிறகு முன்னெச்சரிக்கை நடவடிக்கை எடுத்திருந்தா காப்பாத்திருக்கலாம் இல்லையா உயிர், அத்தனை உயிரும் போச்சு. தமிழ்நாட்டை பொறுத்தவரை வந்து கல்வராயன் மலை வந்து ஒரு ஃபேமஸ் ஆகி போச்சு. கல்வராயன் மலையா இல்ல வந்து கள்ளச்சாராய மலையா என்கின்ற அளவிற்கு இன்றைக்கு எல்லோருமே இந்த கேள்வி கேட்கக்கூடிய இன்றைக்கு அதுவும் பார்த்தீங்கன்னா அந்த ஆளும் வர்க்கத்தினுடையவர்கள் எல்லாம் சம்மந்தப்பட்டிருக்காங்க. ஏன் வந்து சிபிஐக்கு நீங்க வந்து பயப்படணும்? சரி, மெத்தனால் பொறுத்தவரையில வந்து ஒரு இன்டர்ஸ்டேட்ல இருந்து கடத்துறாங்கன்னு சொன்னீங்க. ஒரு இன்டர்ஸ்டேட்ல இருந்து கடத்துற ஒரு விஷயத்த எப்படி வந்து ஒரு சிபிசிஐடி போய் விசாரிக்க முடியும்? ஏன்னா சிபிசிஐடி விசாரிக்க முடியாது. எனவே அதுக்கு வந்து ஒரு சிபிஐ என்கொயரி தேவை என்ற அடிப்படையில் தான் நம்முடைய மாண்புமிகு எதிர்கட்சி தலைவர் வந்து அன்னைக்கு வந்து கோரிக்கை வைத்தாரு. அது வந்து மடியில கடலைன்னா வந்து சிபிஐ என்கொயரி வச்சுட்டு போக வேண்டியதானே. ஆனா சிபிஐ என்கொயரி வைத்தால் சம்பந்தப்பட்டவர்கள் ஆளும் வர்க்கத்திலே உயர்ந்த பொறுப்பில் உள்ளவர்களா நிச்சயமா மாட்டுவாங்க. எனவே அதற்கு பயந்து சிபிசிஐடி என்கொயரி வச்சாரு. சரி, ஒரு நபர் கமிஷன் போட்டீங்க. அந்த ஒரு நபர் கமிஷன் வந்து என்ன கமிஷன்? அது வெறும் கண் துடைப்பு கமிஷன். கண் துடைப்பு கமிஷன் எதை போடுவாங்க, அதை அதை டைல்யூட் பண்ணக்கூடிய இந்த விஷயத்தை வந்து நீர்த்து போக செய்யக்கூடிய வகை தான் அந்த ஒரு நபர் கமிஷனுடைய அந்த ஒரு செயல்பாடு இருக்கும். அதனால ஒரு உருப்படியே இருக்காது. எனவே அந்த ஒரு வகையில சட்டமன்றம் ஒரு ஜனநாயகத்துடைய மாண்பு. எனவே பத்திரிகை துறை, அதே போல நிர்வாகத்துறை, அதே போன்று ஜுடிஷியரி அதாவது நீதித்துறை, அதே போன்று இந்த மாதிரி வந்து சட்டமன்றம்லாம் ஒரு ஜனநாயகத்துடைய தூண்கள். இந்த மக்கள் பிரச்சனைகளை எங்க போய் விவாதிக்க முடியும் சொல்லுங்க? ஐநா சபையில போய் விவாதிக்க முடியும்? ஐநா சபையில் விவாதிக்க வேண்டிய விஷயங்கள் ஐநா சபையில விவாதிப்போம். ஒரு மக்கள் பிரச்சனை வந்து இவ்வளவு பெரிய வந்து நாட்டையே வந்து ஒரு கள்ளச்சாராயத்தை உருக்கி உலுக்கி அறுபத்தி ரெண்டு பேர் மரணம் அடைந்திருக்காங்கன்னா இந்த பிரச்சனையை வந்து அன்னைக்கு அந்த சட்டமன்ற உறுப்பினரே வந்து இருபத்தி மூணாம் தேதியே கொடுத்துட்டார் சட்டமன்றத்துல. இருபத்தி மூணாம் தேதி கொடுத்து அது எடுக்கிறதுக்கு என்ன தயக்கம் அன்னைக்கு? இன்னைக்கு எவ்வளவு பெரிய பிரதான பிரச்சனை, அது விவாதிக்க வேண்டிய அவசியம் என்ன? சரி, அப்படியே பார்த்தா கூட அன்னைக்கு வந்து வெளிநடப்பு பண்ண பிறகுதானே அன்னைக்கு முதலமைச்சர் வராரு. யாரு? ஸ்டாலினை பொறுத்தவரையில அன்னைக்கு வந்து வெளியேற்றப்பட்ட பிறகு வெளியே வெளியே ஏதாவது பேச அனுமதி இல்லைன்னு சொன்ன பிறகுதான் அன்னைக்கு வந்து ஸ்டாலினே வந்து அன்னைக்கு வந்து உள்ள வராரு. உள்ள வந்துட்டு ஒரு சவால் விடுறாரு, நான் வந்து சும்மா இருக்க மாட்டேன், இது வந்து கடுமையான நடவடிக்கை எடுப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு டேபிளை தட்டி, ஆள் இல்லாத ஊர்ல டேபிளை தட்டி, சட்டமன்ற எதிர்கட்சிகள் கிடையாது, யாரும் கிடையாது, அவரே டேபிளை தட்டி ஒரு சவால் விடுறாரு. இப்படி வெறுமனே பாத்தீங்கன்னா சும்மா அந்த கோமாளித்தனமான இந்த செயல் தான் இன்னைக்கு வந்து நாட்டு மக்கள் வந்து ஸ்டாலினை வந்து இன்னைக்கு வந்து விமர்சிக்கிறாங்க ஒழிய ஒரு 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 தைரியமிக்க ஒரு முதலமைச்சர். அம்மா அம்மா காலத்துல என்ன ஒரு கள்ளச்சாராயம் விற்றாலே அந்த விஓ சஸ்பெண்ட் பண்ணுவாங்க, அந்த அந்த எஸ்ஐ சஸ்பெண்ட் பண்ணுவாங்க. ஏன் வந்து நடக்கல? இப்ப இன்னைக்கு அன்னைக்கு வந்து இது மரக்காணத்திலயோ அதே போல செங்கல்பட்டுலயோ வந்து அன்னைக்கு வந்து கள்ளச்சாராய நிகழ்வு நடந்த போது அன்னைக்கு உடனே என்ன பண்றீங்க, அதை ரைடு அடிச்சு ஒரு கிட்டத்தட்ட ஐநூறு பேரை பிடிச்சிருந்தீங்க. சரி, ஐநூறு பேரை பிடிச்சிங்கன்னா தொடர்ச்சியா வந்து இல்லாம இருக்கும்னா எங்களுடைய எங்களுடைய செந்தில் பாலாஜி கொடுத்த அந்த ஆயத்தீர்வு மதுவிலக்கு ஆயத்தீர்வையில பக்கம் இருபத்தி ஏழுலயே தெளிவா குறிப்பிட்டிருக்கு, எங்களுடைய ஆட்சி காலத்துல எந்த கள்ளச்சாராய மரணங்களும் இல்லைன்னு சொல்லிட்டு.